வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான புரோக்கோலி தரும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். பச்சை பூக்கோசு என்று அழைக்கப்படும் புரோக்கோலி முட்டைக்கோஸ் வகையை சேர்ந்த ஒரு காய்கறியாகும். உலகிலேயே அதிகமான சத்துள்ள காய்கறிகளில் ஒன்றாக புரோக்கோலி கருதப்படுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதேபோல் அது நமக்கு அளிக்கும் நன்மைகளும் மிகவும் அதிகமாகும். ஒரு ஆரோக்கியமான டயட்டுக்கு தேவையான காய்கறி எது என்று கேட்டால் சந்தேகமே இல்லாமல் புரோக்கோலியை சுட்டி காட்டலாம். புரோக்கோலியில் அப்படி என்னதான் சத்துக்கள் நிறைந்துள்ளன? அது எப்படி நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகிறது? புரோக்கோலி தரும் பத்து ஆரோக்கியமான நன்மைகளை குறித்து பார்க்கலாம். புரோக்கோலியில் உள்ள எளிதில் கரையும் நார்ச்சத்து பொருட்கள் நம் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால்களை குறைக்க உதவுகின்றன. புரோக்கோலியில் உயிர் வெளியேற்ற எதிர்ப்பொருட்கள் நிறைந்து காணப்படுகின்றன. பிளேவோனாய்டுகள், கரோட்டினாய்டுகள், லூட்டின், பீட்டா கரோட்டின் மற்றும் லியாசாந்தின் ஆகிய பொருட்கள் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. நம் வயிற்றில் உள்ள செரிமான பாதைகளை நன்றாக சுத்தப்படுத்துவதில் புரோக்கோலி பெரும் பங்கு வகிக்கிறது. உயிர் வெளியேற்ற எதிர்ப்பொருள் அதிகம் இருப்பதும் இது ஒரு காரணமாகும். பெரும்பாலான காய்கறிகளில் கால்சியம் சத்து இருக்காது அல்லது குறைவாக இருக்கும். ஆனால் புரோக்கோலியில் கால்சியம் சத்து அதிகம் காணப்படுகிறது. எலும்பு வளர்ச்சிக்கு கால்சியம் எவ்வளவு நல்லது என்பதும் நமக்கு தெரிந்த விஷயமே. புரோக்கோலியில் உள்ள மினரல்கள், உயிர் வெளியேற்ற எதிர்ப்பொருள்கள் ஆகியவை புற்றுநோயை விரட்டி அடிக்கும் தன்மை வாய்ந்தவையாகும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராகவும் கட்டுக்குள் வைத்திருக்கவும் புரோக்கோலியில் உள்ள நார்ச்சத்து உதவுகிறது. புரோக்கோலியில் உள்ள வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ஆகியவை மனநலத்தை அதிகரிக்க உதவுகின்றன. ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு புத்திசாலித்தனமாக விளங்கவும் இவை உதவுகின்றன என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.